தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூலை மாதம் மூன்றாம் தேதி இரவு எட்டரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை பெய்ய தொடங்கியிருக்கு. அதாவது இன்று சில இடங்களில் மட்டும் மழை மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இது வந்து வரக்கூடிய நாட்களில் மழை பெய்யும், தீவிரமடையும். இன்றைக்கி இப்போ எங்கெங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, வரக்கூடிய நாட்களில் எங்கெங்கே மழை பெய்யும், வரக்கூடிய நேரங்களில் எங்கெங்கே மழை பெய்யும், ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். தற்போது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது.
தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள்.
காரைக்குடி சரௌண்டிங், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர், பு புதுக்கோட்டை மாவட்டத்துடைய திருப்பத்தூர் பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை பெய்து வருகிறது.
அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
இடி மின்னலுடன் கூடிய ஒரு வலுத்த மழை பெய்து வருகிறது. திருமயம் சரௌண்டிங்லையும் ஒரு நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது.
வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம்.
அதாவது புதுக்கோட்டை மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்தது. அதாவது திட்டக்குடி சரௌண்டிங், பெண்ணாடம் சரௌண்டிங்லாம் மழை பெய்தது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தற்போது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை நோக்கி வலுவான மழை மேகங்கள் நகர்ந்து வருகிறது. தற்போதைய வானிலை இதுதான். பெரும்பாலான இடங்களில் மழை இல்லை, ஆனால் ஆங்காங்கே மழை தொடங்கியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்டார்டிங், அதாவது இன்றைக்கி தான் ஆரம்பிக்குது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை பெய்யும். அதாவது கடந்த வீடியோ பதிவில் கடந்த ஒரு வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது பாலக்காடு கணவாய் மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பானது குறைவாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது மழையோட தொடக்கமும் அப்படி தான் இருக்குது. சில இடங்களில், அதாவது இந்த சேலம், நாமக்கல் இந்த இடங்கள்லாம் மழை இல்லை, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்கள்லாம் மழை இல்லைன்னு பல நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் கூடிய சீக்கிரம், அதாவது இன்றைக்கி மழை இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக மழை இருக்குது. இந்த வாரம் ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அந்த இடங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது ரியல் டைமில் நம்ம சென்னையை நோக்கி ஒரு வலுவான மழை மேகங்கள் நகரதை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த ஒரு வலுவான மழை மேகங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கஸ்ட் விண்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய தரைக்காற்றோட வேகமும் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு வலுவான மழை மேகங்கள் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் வரைக்கும் இந்த ஒரு மழையோட மேகங்கள் தீவிரமாக இருக்கிறது. இந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் வேலூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் காணப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம காலையில் நம்ம முகநூல் பக்கத்தில் கொடுத்திருந்தது நம்ம வேலூர், அதே போல் வந்து ராணிப்பேட்டை, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் கொடுத்திருந்தோம். கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இப்போ வரைக்கும் மழை கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி மழை இல்லைனாலும் வரக்கூடிய நாட்களில் மழை எதிர்பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க வந்து எப்படின்னா நவ் காஸ்டிங்னு சொல்லக்கூடிய தற்போதைய நிகழ்கால வானிலை. நாளையிலிருந்து மழை தீவிரமடையும். அதாவது இப்போது ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது சில இடங்களில் ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்களில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்க மழையானது நாளை ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்த ரேடார் இமேஜில் நீங்கள் எந்த அளவு தீவிரமான மழை மேகங்களை பார்த்தீங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்கள் இடங்களில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நாளை ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நேரங்களில் மழை மேகங்கள் உருவாக தொடங்கும். மாலை நான்கு மணிக்கு மேலே மழை மேகங்களுடைய உருவாக்கு உருவாகுதலானது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரங்களில் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும். அதாவது இந்த சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, தருமபுரி மாவட்டங்களில் மழை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நாளை மதியத்தில் மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே போல் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் அடுத்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இன்னிலிருந்து ஒரு வாரத்திற்கு ஒரு சிறப்பான மழை காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழையோட தீவிரம் கடலூர், கள்ளக்குறிச்சி, அதே போல் விழுப்புரம், புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களையும் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த ஒரு மழையோட தீவிரம் இந்த மாமல்லபுரம் சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்பாக்கம், மாமல்லபுரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான தீவிரமான மழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா உள் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் அனைத்தும் இந்த கல்பாக்கம், மாமல்லபுரம், வரக்கானம் இந்த ஒரு கடல் பகுதி வழியாக தான் கடலுக்கு செல்லும். அந்த கடலுக்கு செல்லும் போது இந்த கடல் பகுதியை நெருங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் ஒரு பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அந்த இடங்கள்லாம் இருக்குது. அதே போல் சேலம், ஈரோடு, அதே போல் நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலான மழை நம்ம வந்து அடுத்த சில நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களான நம்மளுடைய கோவை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகள், அதே போல் நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பெருசாக மழை வாய்ப்பானது கிடையாது. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டங்களில் தான் ஒரு சிறப்பான மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய இதற்கு கீழே நம்ம நம்ம இந்த திண்டுக்கல் மாவட்டம், இந்த திண்டுக்கல் மலைப்பகுதிகளில் இந்த சிறு குறு மலைப்பகுதிகளில் ஏற்ப ஏற்படக்கூடிய காற்று முறிவு மற்றும் அந்த சலனங்கள் காரணமாக நம்ம திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் பரவலான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களில் எப்படி மழை இருக்குமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை இருக்கக்கூடும். அந்த மழை மேகங்கள் நீங்கள் எப்படி முன்னாடி ரேடார் இமேஜில் பார்த்தீங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அந்த ஒரு சரௌண்டிங்கில் வரும்போது மீண்டும் அந்த ஒரு மழை மேகங்கள் வலு வலுவடை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் நாகை நாகை மாவட்டத்திலும் மழை எதிர்பார்க்கலாம். நாகை மாவட்டம் மதுரா அதிராம்பட்டினம் போகிற சரௌண்டிங்லாம் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அந்த இடங்கள்லாம் வாய்ப்புகள் அதிகம். வட மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான மழைக்காலம் இருக்கிறனால இன்றைக்கி மழை இல்லைன்னு சொன்னவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ரெண்டு மூணு நாட்களில் நீங்கள் வந்து இந்த ஒரு மழையுடைய தாக்கம் உங்களுக்கு தென்படும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக ரெயின் அலாரம் ஆப்பை பாருங்கள். தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெஞ்சிட்ருக்குங்கிற ஒரு ரியல் டைம் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய முகநூல் பக்கத்துலேயும் பாருங்கள், கண்டினியூஸாக நம்ம அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தினசரி வானிலை அறிக்கை நம்ம காலையிலேயே நம்ம கொடுத்துருப்போம். அதுவும் உங்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தென் மாவட்ட நண்பர்கள் தயவு செஞ்சு இப்போதைக்கு நீங்கள் வந்து கோவப்ப கோவப்படுற அளவுக்கு அங்கே வந்து நம்ம தகவல் கிடையாது. அங்கே வந்து பெருசாக மழை வாய்ப்பானது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஃப்னு சொல்லக்கூடிய ஒரு காற்றோடைய ஈர்ப்பு மற்றும் சலனங்கள், இந்த ஒரு வெப்பச்சலன காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு ஈர்ப்புகள் காரணமாக ஏற்படக்கூடிய மழை தான். அதனால் தென் மாவட்டங்களுக்கு இப்போது எந்த ஒரு மழை வாய்ப்பும் கிடையாது. தென் மாவட்டங்களுக்கு அடுத்த சொ ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பெருசாக மழை வாய்ப்பு இல்லை. நம்ம குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மட்டும் நம்ம முன்னாடி சொன்ன இடங்களில் மழை இருக்கக்கூடும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு விரிவான தகவலோடு தொடர்ந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.